ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தங்க நகை கடன் நம்ம வாங்கினோன்னா எவ்வளோ கிராம் தங்கம் நம்ம வச்சோம்னா ரெண்டு லட்ச ரூபாய் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நகை கடன் வாங்குறதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டு லோன் வாங்கணுன்னா என்ன கண்டிஷன்னா, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க மட்டும்தான் கோல்டு லோனு வாங்க முடியும். லோன் அமௌண்ட்டு மினிமம் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் வரையும் நம்மளால் வாங்க முடியும். கோல்டு காயினுக்கும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நகை கடன் தராங்க. அந்த கோல்டு காயின் என்ன பியூரிட்டியில் இருக்கணும்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு கோல்டு காயினுக்கு இந்த ஓவர்சீஸ் பேங்க்கில் லோன் கொடுக்குறாங்க. இந்த twenty four carat gold coin வந்து வெளியில் வாங்கின கோல்டு காயினுக்கெல்லாம் தரமாட்டாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கால் இஷ்யூ பண்ணப்பட்ட கோல்டு காயினுக்கு மட்டும்தான் இந்த லோனு எலிஜிபிள். கோல்டு ஜுவல்லரி பார்த்திங்கன்னா பதினெட்டு கேரட்டு, இருபது கேரட், இருபத்தோரு கேரட்டு, இருபத்தி ரெண்டு கேரட்டு கோல்டு ஜுவல்லரிக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் கடன் கொடுக்குறாங்க. பதினெட்டு கேரட்டு கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து நகை கடன் தரது வந்து இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் மட்டும்தான். நான் இதுவரையிலும் வந்து பதினெட்டு கேரட்டு ஜுவல்லரிக்கு லோனு எங்கும் வாங்கினதாக கேள்விப்படலை. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுபாலேருந்து அஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரையும் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. கோல்டு காயின் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு எவ்வளோ ஒரு கிராமுக்கு தராங்கன்னா அஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா. கோல்டு ஜுவல்லரிக்கு பதினெட்டு கேரட்டுன்னா நாலாயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க. இருபது கேரட்டுலேருந்து இருபத்தோரு கேரட் வரலும் நாலாயிரத்தி எழுநூறுபா. இருபத்தி ரெண்டு கேரட் நார்மலாக இருக்கும் இல்லைங்களா, நைன் ஒன் சிக்ஸ் இல்லாமல் அந்த ஜுவல்லரிக்கு வந்து அஞ்சாயிரத்தி நூறுரூபாலேருந்து அஞ்சாயிரத்தி இரநூறுபா வரையும் கொடுக்குறாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் நைன் ஒன் சிக்ஸுக்கு அஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரையும் இந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நகை கடன் கொடுக்குறாங்க. வட்டி பார்த்திங்கன்னா வருட வட்டி எட்டு புள்ளி எட்டு அஞ்சு, அதாவது வந்து மாதத்துக்கு ஜீரோ புள்ளி எட்டு எட்டு அஞ்சு நம்மளுக்கு வந்து வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். ப்ராசஸிங் ஃபீ வந்து அப் டு த்ரீ லேக்ஸுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோ பர்சன்டேஜும், அபோவ் த்ரீ லேக்ஸுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜும் ப்ராசஸிங் ஃபீ வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு போடுறாங்க. ப்ரீ க்ளோஷர் வந்து எதுவும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ரெண்டு லட்ச ரூபாய் தங்க நகை கடன் வாங்கணும்னா நம்ம எவ்வளோ கிராம் வைக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. கோல்டு ரேட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அன்றைக்கி கோல்டு ரேட்டு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருக்குது.
ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி இந்த ரெண்டு நாளும் வந்து கோல்டு டிக்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் வருது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரையும் போயிருந்துச்சு. இந்த ரெண்டு நாளாக வந்து குறைஞ்சி எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கு. Twenty two carat nine one six நகையை நீங்கள் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வைக்கிறீங்கன்னா ஒரு கிராமுக்கு அஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரையும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு சவரத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரையும் கிடைக்கும். இந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்கும்னா நம்மளுடைய ஜுவல்லரியில் ஸ்டோன் இருக்கக்கூடாது, எனாமல் ஒர்க்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நைன் ஒன் சிக்ஸு ஹால்மார்க் ஜுவல்லரிக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா கிடைக்கும். இதுவே வந்து ஸ்டோனு எனாமல் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த வெயிட்டெல்லாம் லெஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டு வருமோ அதை கொடுப்பாங்க. ஒரு நாற்பதாயிரரூபா வரையும் ஒரு சவரத்துக்கு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம எட்டு கிராமுக்கு நாற்பதாயிரரூபா, ரெண்டு சவரன் வச்சோம்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்னா எண்பதாயிரரூபா கிடைக்கும். இந்த எண்பதாயிரரூபான்றது பார்த்திங்கன்னா ரவுண்டப் பண்ணணும், ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெண்டரை சவரமாக விற்கலாம். ரெண்டரை சவரன் வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபா வரையும் கிடைக்கும். ஒரு லட்ச ரூபா அமௌண்ட்டு வேணும்னா ரெண்டரை சவரன் நகையை நம்ம அடமானம் வச்சா போதும். இதுவே வந்து நம்மளுக்கு ரெண்டு லட்ச ரூபா நகை கடன் வாங்கினோன்னா நம்ம அஞ்சு சவரன் நகையை வச்சா தான் ரெண்டு லட்ச ரூபா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நகை கடனாக கொடுப்பாங்க. இதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா மந்த்லி எவ்வளோ வரும்னா எழுநூற்றி முப்பது ரூபா வரும். அதாவது zero point eight eight percentage நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க மந்த்லி. இயர்லி தான் eight point eight five percentage interest போடுவாங்க. எழுநூற்றி முப்பது ரூபா கட்டிக்கிட்டே வரலாம். இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் நம்ம ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்குன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வரையும் கட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அஞ்சு சவரம் ரெண்டு லட்ச ரூபா வாங்குறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு வருஷத்துக்கு பதினேழாயிரத்தி எழுநூறுபா வரும். இதுவே ஒரு லட்ச ரூபா நீங்கள் வாங்குறீங்க நகை கடன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கட்டுற மாதிரி இருக்கும் வருஷத்துக்கு. இது வந்து கூடலாம் குறையலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வருஷமான இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, அதனால் இது கூடலாம் குறையலாம். ஒரு லட்ச ரூபா நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வருஷமான கட்டணும். ரெண்டு லட்ச ரூபா லோன் வாங்குறீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூறுபா வரையும் கட்டுறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது. இன்ட்ரெஸ்ட்டு அஞ்சு சவரம் வச்சோம்னா ரெண்டு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட்டு பதினேழாயிரத்தி எழுநூறுபா. டோட்டலாக பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா நம்ம வந்து கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும் நகையை. ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டோம்னா நம்ம வருஷமான வட்டியே பதினேழாயிரத்தி எழுநூறுபா வரையும் கட்டி தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ வந்து மந்த்லி நீங்கள் கட்ட போகிறீங்க இஎம்ஐ மாதிரின்னா நம்ம ஃபஸ்ட்டு மந்த்து எவ்வளோ கட்டணும்னா பதினெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா பன்னெண்டு மாதத்தில் மீட்கிறதுக்காக மந்த்லி இஎம்ஐ மாதிரி க நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா மாதம் மாதம் கட்டிக்கிட்டு வரும்பொழுது வட்டியும் அசலும் குறைஞ்சிக்கிட்டே வரும். லாஸ்ட்டாக வந்து உங்களால் ஃபுல் நகையும் மீட்க முடியும். இதுவே உங்களால் மாதம் மாதம் கட்ட முடியாது, நான் ஒரு ஏலச்சீட்டு போடுறேன் அல்லது வந்து எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு லோனாக எடுத்து நான் மீட்க போகிறேன் ஒரு அடியாக லாஸ்ட்டாக அப்படின்னும் பொழுது வருஷம் லாஸ்ட்டில் நீங்கள் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் கட்டி ஆர்பிஐ ரூலை ஃபாலோ பண்ணி ஃபுல் நகையும் எடுக்க முடியும். இது மாதிரி வந்து ஆர்பிஐ ரூல் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டும் பே பண்ணி நகையை எடுத்துக்கலாம். மந்த்லி இஎம்ஐ மாதிரி நம்ம கட்டுறது தான் ஈஸி. ஏன்னா வந்து நம்மளுக்கு மாதம் மாதம் வட்டியும் அசலும் குறைஞ்சிக்கிட்டே வரும். லாஸ்ட்டாக நம்ம நகையை ஃபுல்லாக எடுத்துடலாம். ஆர்பிஐ ரூலையும் ஃபாலோ பண்ண முடியும். நம்ம இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ரெண்டு லட்ச ரூபா ஆனால் தங்க நகை கடன் வாங்கினோன்னா நம்மளுக்கு அஞ்சு சவரன் நகை வச்சா தான் ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா நகை கடன் மட்டும் போதும்னா ரெண்டரை சவரன் நகையை வைங்க. இதுவே வந்து எனக்கு ரெண்டு லட்ச ரூபா நகை கடன் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து அஞ்சு சவரன் நகையை அடமானம் வச்சிங்கன்னா உங்களால் ரெண்டு லட்ச ரூபா நகை நகை கடன் வாங்க முடியும். இது மாதிரி வந்து ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த அமௌண்ட்டை டைரெக்டாக போய் நம்ம ஜுவல்லரியாக எடுக்கும் பொழுது நிறைய வேஸ்டேஜுக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல்டு காயினாக வாங்கினாலும் டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கு போகும். அதனால் இது மாதிரி ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் வாங்குறீங்க, புது நகை எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் one time deposit scheme scheme மாதிரி போட்டிங்கன்னு வச்சுங்க. அந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் போட்டு வச்சுட்டு பதினோரு மாதம் கழித்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வாங்க. அப்படி வாங்கிக்கிட்டு வரும்பொழுது தான் இது மாதிரி நம்ம கோல்டு லோன் எடுத்து புதுசாக ஜுவல்லரி வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா வேஸ்டேஜுக்கு நம்ம அமௌண்ட்டு கட்ட வேணாம், எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிராம் எடுத்துகிட்டு வர முடியும். வேஸ்டேஜுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டில் ஒரு மூணு கிராம் நாலு கிராம்னு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வர முடியும். நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு போய்கிட்டு இருக்கு. அந்த ஜுவல்லரி ஷாப்லலாம் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி வச்சு நகையை வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்க முடியும். லலிதா ஜுவல்லரி, ஜிஆர்டி, போத்தி ஸ்வர்ண மகால், தங்கமயில், இது மாதிரி வந்து நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் போய்கிட்டு இருக்கு. நீங்களும் டெபாசிட் பண்ணி வச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் நகையை வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.